நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையுடைய அதிபராக பதவியேற்ற உடனேயே தன்னுடைய புத்தியை காமிச்சிருக்கிறாரு. இதனால இந்தியாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இலங்கை விட்டு தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிருக்கிறாரு கோத்தபய ராஜபக்சே. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா சீனாவுக்கு வேட்டு வச்சிருக்காங்க. அட இந்த நேரத்துல இப்படியா, அட கொடுமையே அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சீனா மிகப்பெரிய கலக்கத்துல இருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா அடிமடியிலேயே கை வச்சிருக்காங்க. யார் யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படின்னும் ஒரு முக்கியமான ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. இதனால மிகப்பெரிய அளவுல பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதல்ல இலங்கை வந்து சிக்கி துண்டாடப்படுவதையோ சிதைக்கப்படுவதையோ நாங்க விரும்பல. இலங்கைக்கு அப்படின்னு சுதந்திரமான நடுநிலையான வெளியுறவு கொள்கையை தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு இலங்கையுடைய புதிய அதிபரான அனுரா குமாரா திசநாயக்கா தெரிவிச்சிருக்கிறாரு. இலங்கையுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரா குமாரா திசநாயக்கா நேற்று பதவியேற்றாரு. அனுரா குமாரா திசநாயக்காவுக்கு இந்திய பிரதமர் Modi, சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளுடைய தலைவர்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. இலங்கையுடைய புதிய அதிபரான அனுரா குமாரா திசாநாயக்கா JVP அப்படிங்கிற இடதுசாரி இயக்கத்துடைய தலைவர். இதனால அனுரா அவர்கள் சீனாவுடைய சார்பு நிலையை மேற்கொள்வார், இதனால இந்தியாவுக்கு எதிராக அவர் செயல்படுவார் அப்படிங்கிற யூகங்கள் வந்து முன்வைக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் தன்னுடைய நாட்டுடைய வெளியுறவு கொள்கை தொடர்பாக சர்வதேச ஊடகம் ஒண்ணுக்கு அனுரா குமாரா திசாநாயக்கா வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதல்ல சிக்கிக் கொள்றதுக்கு இலங்கை ஒருபோதும் விரும்பல. இலங்கைக்கு அப்படின்னு சுதந்திரமான வெளியுறவு கொள்கை வந்து இருக்கு. அதனால புவிசார் அரசியல் மோதல்கள்ல இருந்து இலங்கை வந்து சற்று விலகியே நிற்கவே விரும்புது. எங்களுடைய தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இலங்கையுடைய இரண்டு நெருங்கிய அயல் நாடுகளான சீனா, India கூட சமநிலையான உறவுகளை பேண முயற்சி செய்வோம். எந்த ஒரு நாட்டுடனும் இலங்கை வந்து தம்மை இணைந்து அடையாளப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யாது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதல்ல இலங்கை வந்து ஒரு பகுதியாக மாற மாட்டோம். இலங்கை அரசாங்கமானது எந்த ஒரு தரப்பையோடையும் இணைந்து கொள்ளாது. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில சிக்கி துண்டாடப்படுவதற்கு இலங்கை வந்து ஒருபோதும் விருப்பம் தெரிவிக்காது, விரும்பவும் மாட்டோம். சீனாவும் இந்தியாவும் மதிப்பு மிக்க நண்பர்கள். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் அவர்கள் நெருங்கிய நட்பு சக்திகளாக மாறுவதை விரும்புகிறோம். ஐரோப்பிய நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுடனும் சிறந்த உறவை பேண விரும்புகிறோம். அதிகரிக்கும் பிராந்திய பதற்றங்களுக்கு இடையே இலங்கையுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கு இந்த நடுநிலை விவகார கொள்கை வந்து எங்களுக்கு அவசியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால ஒருபோதும் இந்தியாவுக்கு ஆதரவாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டோம், இந்தியாவுக்கு எதிராகவும் நாங்கள் எடுக்க மாட்டோம். நடுநிலைமை அப்படிங்கிற பேர்ல India பக்கமும் நாங்கள் நிற்போம், சீனா பக்கமும் நிற்போம் அப்படின்னும் எங்களுக்கு, எங்களுடைய நாட்டுக்கு, எங்கள் நாட்டு மக்களுக்கு, எங்களுடைய பிராந்தியங்களுக்கு எது முக்கியமோ அப்போது அந்த விஷயத்துல நாங்கள் வந்து முக்கியமான முடிவை எடுப்போம். அந்த சமயத்தில் அது இந்தியாவுக்கு எதிராக இருந்தாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில இவர் பேசியிருப்பதாக சொல்லப்படுது. தான் அதிபராக பதவியேற்ற உடனேயே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே இந்தியாவுக்கு ஆதரவாக இவர் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல அப்படிங்கிறது கண்டிப்பாக இவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. அதே போல இவர் வந்து சீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டவர். அதனால கட்டாயம் இவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் போலவே சீனாவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவராக தான் இருப்பாரு. இந்த வியூகங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பலரும் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இனி வரும் நாட்கள்ல இவருடைய ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவு வந்து எப்படி இருக்க போகுது, கண்டிப்பாக இலங்கை வந்து இந்தியாவுக்கு ஆதரவான முடிவை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கண்டிப்பாக சீனாவை எதிர்க்க மாட்டாங்க அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. அதுதான் நம்முடைய கருத்தாகவும் இருக்கு. இந்தியாவா சீனாவா அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக சீனா பக்கம் சாஞ்சு சீனாவுக்கு ஆதரவான முடிவை எடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அதிபர் வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து நடுநிலைமையா இருந்து நல்ல ஒரு முடிவை எடுத்து சுமூகமாக இரண்டு பக்கமே கொண்டுட்டு போவாரா அல்லது சீனா பக்கம் சாஞ்சுவாரா அப்படிங்கிறதையும், இல்ல சீனாவை பகைத்து கொண்டு India பக்கம் சாய்வாரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இலங்கையில புதிய ஜனாதிபதியாக அனுரா குமாரா திசாநாயக்கா நேற்று பதவியேற்ற நிலையில முன்னாள் ஜனாதிபதியான கோத்தபய ராஜபக்சே திடீரென நேபாளம் சென்றிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோத்தபய ராஜபக்சே மனைவியோட தற்போது நேபாளத்துல முகாமிட்டிருக்கிறாரு. இலங்கைக்கு எப்போது கோத்தபய ராஜபக்சே திரும்புவார் அப்படிங்கிறது தெரியவில்லை அப்படின்னு சொல்றாங்க கொழும்பு தகவல்கள். இலங்கையில தங்களுடைய செல்வாக்கு வந்து முடிவுக்கு வந்ததை உணர்ந்து கொண்ட ராஜபக்சேக்கள் குடும்பத்தை சேர்ந்த பலரும் ஏற்கனவே இலங்கையை விட்டு தப்பி வெளிநாடுகளுக்கு ஓடிட்டாங்க. ராஜபக்சேக்களுடைய கூட்டாளிகளாக செயல்பட்டு அட்டூழியங்களை அரங்கேற்றியவர்களும் துபாய், India அப்படின்னு பல நாடுகளுக்கு தப்பிட்டாங்க. இலங்கையில இந்த மாதிரியான பரபரப்புகளுக்கு இடையில தான் முன்னாள் ஜனாதிபதியான கோத்தபய ராஜபக்சே திடீரென நேபாள் நாட்டுக்கு மனைவியுடன் போயிருக்கிறாரு. நேபாள் தலைநகர் காத்மண்டுல தற்போது முகாமிட்டுள்ள கோத்தபய ராஜபக்சே பல்வேறு புத்த வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் எப்போது கோத்தபய ராஜபக்சே இலங்கைக்கு திரும்புவார் அப்படின்னு தெரிவிக்கப்படல. நேபாளத்தை சேர்ந்த சௌத்ரி குழுமம் இலங்கையில பெருமளவு வங்கி உள்ளிட்ட துறைகளில் முதலீடு செஞ்சிருக்கு. இந்த குழுமத்தின் அழைப்பின் பேர்லேயே கோத்தபய ராஜபக்சே நேபாளம் சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுது. இலங்கையில கோத்தபயா ஜனாதிபதியாக இருந்தபோது அவருக்கு எதிராக மக்கள் புரட்சி வெடிச்சிச்சு. இதனால் அப்போது மனைவியுடன் முதல்ல மாலத்தீவுக்கு தப்பி ஓடினாரு கோத்தபயா. பின்னர் ஒவ்வொரு நாடாக தஞ்சம் கேட்டு அலைந்து எந்த நாடும் அடைக்கலம் தர மறுத்ததுனால வேற வழியே இல்லாம இலங்கைக்கு திரும்பி அரசியல் துறவரம் மேற்கொண்டிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இனிமே வந்து எந்த நேரத்திலையும் என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால உஷாரா நம்ம கிளம்பி போயிடணும் அப்படின்னு கோத்தபய ராஜபக்சே இப்ப நேபாளத்தில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய கூடுதல் தகவல் நமக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு அப்டேட் பண்றோம். இதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியிலையும் பாதுகாப்பு துறையிலையும் டெக்னாலஜிலையும் அமெரிக்காவுக்கு இணையாக சீனா தொடர்ந்து பெருமளவிலான வளர்ச்சியை அடைஞ்சிட்டு வரும் வேளையில இரண்டு நாடுகளுக்கும் கடந்த 10 வருடமாக கடுமையான வர்த்தக போர் எதிர்கொண்டுட்டு வர்றாங்க.
அமெரிக்க அரசு சீன பொருட்கள் மீதும் சீன அரசு அமெரிக்க பொருட்கள் மீதும் கடுமையான வரி, கட்டணம், கட்டுப்பாடு விதித்து பெரும் பாதிப்பை இரண்டு நாடுகளும் ஏற்படுத்திட்டு வருது. இதில் அதிகம் பாதிக்கப்படுவது சீனா தான். காரணம், இரண்டு நாடுகளை ஒப்பிடுகையில சீனா தான் பெரிய உற்பத்தி நாடு, அமெரிக்கா அதன் முக்கிய வர்த்தக சந்தை. இப்படி இருக்கையில அமெரிக்கா சீனா மீது மிகப்பெரிய வர்த்தக பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக டிக்டாக் முதல் பல டெக் சேவைகளை முடக்கி வரும் அந்த நாட்டு அரசு அடுத்த பெரிய தடையை விதிக்க முடிவு செஞ்சிருக்கு. இது சீனாவுடைய மென்பொருள் மற்றும் வன்பொருளை அமெரிக்க சாலைகளில் பயன்படுத்தப்படும் கனெக்டட் வாகனங்கள்ல தடை செய்ய அமெரிக்க வர்த்தகத்துறை திட்டமிட்டிருக்காங்க. இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட சீனாவுடைய அனைத்து கார்களையும் அமெரிக்க சந்தையில நுழைவதை மொத்தமாக தடுக்கும். மேலும் நமக்கு கிடைத்த தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த புதிய கட்டுப்பாடு மூலம் சீன கார்கள் அந்த நாட்டுக்குள்ள நுழைவதை தடுப்பது மட்டுமில்லாம அமெரிக்காவில் விற்பனை செய்யும் அமெரிக்கா மற்றும் பிற நாட்டு பிராண்டுகளும் தங்களுடைய கார் தயாரிப்புல வரும் ஆண்டுகளிலிருந்து சீன மென்பொருள் மற்றும் வன்பொருளை அகற்றும்படி அமெரிக்க அரசு கட்டாயப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது சீன ஆட்டோமொபைல் துறைக்கு பெரும் நெருக்கடியாகும். ஜோ பைடன் நிர்வாகம் சீன நிறுவனங்கள் அமெரிக்க வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உள்கட்டமைப்புகள் மீது பலதரப்பட்ட தரவுகளை சேகரித்துட்டு வருது. இன்டர்நெட் மற்றும் நேவிகேஷன் அமைப்புகளுடன் இணைக்கப்பட்ட வாகனங்கள் மூலம் சீன நிறுவனங்கள் அமெரிக்க கார் உரிமையாளர்களுக்கு பாதிப்பை விளைவிக்க கூடும் அப்படிங்கிற அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை இந்த வருடம் பிப்ரவரி மாதம் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. இந்த தடை நடவடிக்கை மூலம் சீன கார் பிராண்டுகள் அமெரிக்காவில் செல்ஃப் டிரைவிங் கார்களை பரிசோதனை செய்யப்படுவதை தடுக்கும். இதைத் தொடர்ந்து இந்த தடை ரஷ்யா உள்ளிட்ட அமெரிக்காவுடைய பிற எதிரி நாடுகளுக்கும் நீட்டிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவே சொல்லப்படுது. அதனால இந்த நேரத்துல அமெரிக்கா சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தடை சீனாவுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, காசா மீது மூர்க்கத்தனமான போர் தொடுத்ததை போல தற்போது ஹிஸ்புல்லாவை அழிக்கிறேன் அப்படிங்கிற பெயர்ல லெபனான் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கு இஸ்ரேல். இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் தனிமனித சுதந்திரத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் இருப்பதாகவும், தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை வைத்து யாரும் யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படிங்கிற தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்தி உள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. காசா மீது கோரமாக தாக்குதல் நடத்திட்டு வரும் இஸ்ரேலுக்கு எதிராக லெபனான் நாட்டில் இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அவர்களை குறிவைத்து பேஜர்களை வெடிக்க வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக பரபரப்பு புகார் எழுந்திருக்கு. லெபனான் நாட்டில் இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக போராடிட்டு வரும் நிலையில அவங்களுடைய செல்போன்கள் உள்ளிட்டவை ஒட்டு கேட்பதாக புகார் எழுந்திருக்கு. இதனை அடுத்து அவர்கள் தங்கள் தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்காக பேஜர்களை பயன்படுத்திட்டு வர்றாங்க. மொபைல் போன் பயன்படுத்தும் போது இஸ்ரேல் உளவு பார்க்கலாம் அப்படிங்கிற காரணமாக தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் பேஜர்களை வைத்தே தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் மீது பரபரப்பான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. கடந்த 17ஆம் தேதி தெற்கு லெபனான் தலைநகரான பெய்ரூட்ல பல பேஜர்கள் திடீர் திடீரென வெடிச்சிச்சு. குறிப்பாக ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் வைத்திருந்த பேஜர்கள் அடுத்தடுத்து வெடித்ததாக சொல்லப்படுது. ஆனால் தாக்குதல் குறித்து இஸ்ரேல் இதுவரைக்கும் வாய் திறக்கல. அதே நேரத்தில் இஸ்ரேல் தான் தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது கடும் தாக்குதல் நடத்தியது.
இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா மீது தாக்குதலை தொடங்கியிருக்கு. போர் விமானங்கள், ராக்கெட் லாஞ்சர்கள் உள்ளிட்டவை மூலம் அடுத்தடுத்து வான்வெளி தாக்குதல் நடத்திட்டு வரும் நிலையில 300க்கும் மேற்பட்டோர் பலியானதாக சொல்லப்படுது. இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் சர்வதேச ரவுடி போல இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அதனால இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகள் வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் எழுந்திருக்கு. இதற்கிடையில தான் இஸ்ரேல் நடத்தியிருப்பது சைபர் கிரிமினல் தளத்தின் உச்சம் அப்படின்னு சொல்றாங்க போர் நிபுணர்கள். கடந்த காலங்களில் பல்வேறு வகையிலான போர்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது இதுவரைக்கும் கண்டிராதது அப்படின்னு சொல்றாங்க. இதனால யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படிங்கிறது தவறான முன் உதாரணம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கடந்த காலங்களில் குற்றவாளிகள் அல்லது காணாமல் போனவர்களை தேடுவதற்காக அவங்களுடைய செல்போன் சிக்னல், GPS, satellite உள்ளிட்ட வசதிகளுடன் அவங்கள பின்தொடருவாங்க. ஆனால் தற்போது இஸ்ரேல் நடத்தியிருக்கும் இந்த தாக்குதல் உலக மக்களுடைய தனி உரிமையை பாதிப்பது போல இருக்கு. மேலும் தைவான் நாட்டை சேர்ந்த நிறுவனம் மூலம் வாக்கி டாக்கிகள், பேஜர்கள் வாங்கப்பட்ட நிலையில அது இஸ்ரேலுடைய மொசாட் நிறுவனத்தில் ஏற்பாடு செஞ்சும் போலியாக நிறுவனங்களை ஆரம்பித்து வாக்கி டாக்கிகள் மற்றும் பேஜர்களை விற்று அதுக்கு முன்னாடி அதுல வெடிமருந்துகளை நிரப்பி ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்ததாக சொல்லப்படுது. இதனால உலகில் மற்ற இராணுவங்களும் தங்கள் தகவல் தொடர்பு சாதனங்களுடைய பாதுகாப்பு குறித்து மறு ஆய்வு செய்ய வேண்டி இருக்கு. பல நாடுகள் இஸ்ரேல் கிட்டேருந்து போர் விமானங்கள், ஆயுதங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்கியிருக்கும் நிலையில அதிலேயும் இஸ்ரேல் இது போன்று ஏதாவது ஒரு வேலையை காட்டியிருக்குமோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. மேலும் வரும் காலங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போல மற்ற நாடுகளுடைய இராணுவங்கள், அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா தாங்களாகவே தகவல் தொடர்பு சாதனங்களையும் ஆயுதங்களையும் உருவாக்க வேண்டும். மேலும் ஏற்கனவே இருக்கும் ஆயுதங்கள், தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை அழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.